Welcome to my channel J P Tamil vlog. இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சொரக்காயில் கூட்டு வச்சு சாப்பிட்ருப்போம், சாம்பார் வச்சு சாப்பிட்ருப்போம், ஏன் இந்த கிரேவி கூட வச்சு சாப்பிட்ரு சாப்பிட்ருப்போம். ஆனால் இதான் மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாலாம் அடிக்கடி லஞ்ச் பாக்ஸுக்கு இதை தான் கொடுப்பாங்க நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம். இதில் வந்து முந்நூறு கிராம் போல் நான் ஒரு சொரக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா வந்து மெலிசாக தோல் சீவி எடுத்துக்கோங்க. நல்லா பிஞ்சு சொரக்காயாக இருந்தால் நமக்கு இதை மாதிரி அழகாக வரும். தோல் சீவுறதுக்கு நல்லா மெலிசாக வரும். சதப்பத்தாக இல்லாமல் நல்லா மெலிசாக மேலாப்பில் சீவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இந்த தோல் கூட நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, லைட்டாக புளி போட்டு கூடவே இந்த தோலும் போட்டு நல்லா வதக்கி ஒரு துவையல் இல்லைனா ஒரு சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இதாக மாதிரி அழகாக சீவி எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா பிஞ்சு சொரக்கான்றதுனால நமக்கு மேலாப்பில் அழகாக தோல் சீவி வந்துடுச்சு. அதே சமயம் உள்ளே வந்து விதை எதுவுமே இல்லை, அதனால் நம்ம அப்படியே வந்து நறுக்கிக்கலாம். நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்குது. நல்லா இளங்காயாக இருக்குது. இந்த சம்மரில் நமக்கு அடிக்கடி கிடைக்கும் இந்த நீர்க்காய். கண்டிப்பாக கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. எதாக இருந்தாலும் வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம உடம்புக்கு நீர் ரொம்ப முக்கியம். சில பேர் தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டீங்க. அதனால் இந்த மாதிரி நீர்க்காயாக சமைச்சு சாப்பிடுங்க. நான் வந்து முந்நூறு கிராம் சொரக்காய் வந்து ஒரு கிண்ணம் போல் நமக்கு பொடியாக நறுக்கி வச்சுருந்த சொரக்காய் கிடச்சிருக்குது. ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு பல் பூண்டு. அதிகமாக பூண்டு வந்து சாப்பாட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கடாயில் நாலு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் பொரிக்க விட்டு இருக்கிறேன். இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தீங்களா பூண்டு, அதுவும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மோஸ்ட்லி இந்த நீர்க்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூடங்க. சில பேர்லாம் சளி பிடிச்சிக்குது வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த சம்மருக்கு கண்டிப்பாக சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இதை மாதிரிலாம் வாங்கி சாப்பிடுங்க. இப்போ நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா நமக்கு வந்து வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா கோல்டன் கலரெல்லாம் வதங்கவே வேணாம். நல்லா நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டாலே போதும். இது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா தக்காளி, அதுவும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு லைட்டாக லைட்டாக மட்டும் போட்டால் போதும். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி நமக்கு குழைய கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க தக்கா உப்புலாம் போட்டுட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒரு மாதிரி சுருண்டு நல்லா வதங்கி கிடச்சிருக்குது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தோங்களா சொரக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதிலே நமக்கு வந்து தண்ணியும் கிடைக்கும். சொர இந்த சொரக்காய் வதங்க வதங்க அதில் இருக்கிற நீர் வந்து நமக்கு அந்த நீர்லேயே வந்து இந்த சொரக்காய் வந்து நமக்கு வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து அதிகம் உப்பு இழுக்காது, அதனால் பார்த்து போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இதுலேருந்து அந்த நீர் வந்து நமக்கு வெளியே வர்றது நல்லாவே தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா சாம்பார் தூள், அதுதான் நான் அன்றைக்கி ஆட் பண்ணுறேன், வேறு எதுவுமே இல்லை. மஞ்சத்தூள், சாம்பார் தூள் முக்கால் ஸ்பூன் போல் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சில பேர் பொரியலாக சாப்பிட்ணுன்னு நினச்சா தண்ணிலாம் ஊற்றவே வேண்டாம், அப்படியே இந்த இந்த இதுலேருந்து வர நீர்லேயே வந்து இந்த காய் வெந்துடும். அதனால் பொரியலாக வேணும் அப்படின்னிங்கன்னா தண்ணி ஊற்றவே வேண்டாம். நல்லா மூடி போட்டு மூடி விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீர்லேயே வெந்துடும். நம்ம கொஞ்சம் கிரேவி செய்கிறதுனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இதை பார்த்திங்கன்னா நல்லா இப்போவே வதங்கி வெந்துருச்சு. நம்ம கிரேவிக்காக கொஞ்சம் ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு டைம் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடுங்க, இல்லைனா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோங்கன்னா நமக்கு அந்த தண்ணி எல்லாமே சுருண்டு வந்திருக்கும். சுருண்டு நமக்கு காய் எல்லாமே வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் நம்மளுடைய கைப்பிடி அளவு கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறோம். இதில் ஹைலைட்டே இந்த வேர்க்கடலை பொடி தான். டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து தேங்காய்லாம் கூட வந்து தேங்காய் பூ கூட போடுவீங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த வேர்க்கடலை வந்து இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் விருப்பம் தான், நீங்கள் வேர்க்கடலை போட்டாலும் போடலாம், தேங்காய் துருவல் போட்டாலும் போடலாம். ஃபைனலாக வந்து நம்மளுடைய சுரக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் பசங்களுக்கு இதுதான் லஞ்சே கொடுக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி இட்லி தோசை கூட இது சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கலாம்.